அஃபாமின அஹ்லுல் குரா ஐயத்தியகும் பசுனா, நம்முடைய வேதனை மக்களிடத்தில் வரும், பயாத்தன் இரவு வேளையில் வரும், உஹும் நாயிமூன் அவர்கள் தூங்கி கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரி ஒரு வேதனை அவரிடத்துல வந்து அவர்களை பிடிக்காது என்று பயமற்று போயிருக்கின்றார்களா? அல்லாஹ் கேட்கின்றான். அவமீன அஹ்லுல் குரா ஐயத்தியகும் பாசுனா லுஹன் ஒஹும் யல்அபூன், லுஹா என்ற ஒரு முற்பகல் நேரத்தில் அவர்கள் கேளிக்கையிலே வீண் வேடிக்கையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய வேதனை அவர்களை பிடிக்கும் என்று பயமில்லாமல் இருக்கின்றார்களா கேட்கின்றான். அவன் இந்த நேரத்தில் அல்லாஹுடைய அந்த வேதனை வரும், பிடிக்கும், நம்மை இழுத்து செல்லும், நம்மை அடித்து செல்லும், உலகத்தினுடைய கணக்கை முடிக்கும் தெரியாது.